Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீட்டில் டெய்லி நம்ம சாமிக்கு வைக்கிற பூ, செம்பருத்தி பூ, எங்கள் வீட்டிலேயே செம்பருத்தி பூ, செவந்தி பூ, ரோஸு, கொஞ்சம் வெட்டி வேர், இது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு அடுத்த நாள் சாமிக்கு வச்சுட்டு அடுத்த நாள் எல்லாத்தையும் நல்லா காய வச்சுக்கலாம். அதனுடைய காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் காம்பெல்லாம் நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். துளசி, வெத்தலை, என்னென்ன சாமிக்கு வைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் குப்பையில் எறியாமல் இதை வச்சு நம்ம சாம்பிராணி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அது கூட கட்டி சாம்பிராணியை நல்லா பொடி பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. பாருங்கள், நல்லா பொடி பண்ணி சேருங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் அப்படியே சேர்த்துறாதீங்க, மிக்ஸி பிளேடு உடைஞ்சிரும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு சேர்க்கலாம். கிராம்பு சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் வீட்டுக்கு, நேர்மறை எண்ணங்களாக இருக்கும், அதுக்காக அது சேர்க்காது. இப்போ இது கூட இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கெமிக்கல் இல்லாத ஃப்ரீ கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம வீட்டிலே செய்யாது. இது கூட புவனேஸ்வர் தசாங்க பவுடரும் கிடைக்கும் பூஜா ஸ்டோர்லாம். அந்த மாதிரி ஒரு கப்பு வாங்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ஜவ்வாது ஒரு டப்பா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வாசனைக்கு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய கிடைக்கும். அது அது விலை அதிகமாக இருக்கும். இது ஒரு 12 பீஸே 70 ரூபாய் கிடைக்கும். இது வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு 50 பீஸ் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கே வச்சுக்கலாம். நல்லா கோயிலில் வர வாசம் மாதிரி வரும். இப்போ பாருங்கள், 3 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. பன்னீர் நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பன்னீர் ரோஸ் வாங்கி கொதிக்கிற வாட்டரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் எசன்ஸ் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்மளே பச்சை கற்பூரம் ஏலக்காலாம் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சு காய வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த புவனேஸ்வரி பூ பவுடரோட ஒரு இது கொடுப்பாங்க, கோன். அந்த கோன் கூட வச்சு கூட கோனில் வச்சு கூட வச்சு காய வச்சுக்கலாம். ஈஸியாக காய வச்சோம்னா சூப்பரான கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வெயில் காலம், நல்லா வெயிலில் காஞ்சிரும். ஒரே நாளையிலே காஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஷேப்பர் இருந்தால் கூட அதில் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கோனில் போட்டு கூட அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். சூப்பரான கம்ப்யூட்டர் சாம்பிராணி வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஈஸியாக உளுந்துரும் இந்த மாதிரி. இப்போ சூப்பரான ஹோம்மேடு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா பாருங்கள், வெயில காய வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம சாமிக்கு ஏற்றி வச்சிடலாம். நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. பாருங்க, சாமிக்கு ஏற்றிடலாம். சூப்பரான கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஹோம்மேடு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.
Thank you.